குழம்பு கொடுத்து விட்டா அதான் இப்போ கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்ரு தாண்டி. ஏன்பா ராம்நாட்டில் வதக்கின இறாலு புதுக்கோட்டையில் திங்கிறிய.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த பூதான் அந்த வண்டு. இந்த வண்டு இப்போ போர்வையில் இருந்துச்சு, உதறி விட்டோன்னா அப்படியே போகுது. நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது ரொம்ப நாளாச்சு நம்ம நைட்டு வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு நைட்டு. என்னென்னா சுற்றி கொழிஞ்சிக்காடு. கொழிஞ்சிக்காடில் உள்ளக்க அந்த அங்கனக்குள்ளே ஆடு நிற்கல, அந்த லைட் அடிக்கிற இடத்துல ஆடு நிற்கல ஒரு புத்து ஒன்று இருக்குது. அதில் சரியான ஒரு பாம்பு ஒன்று போச்சு. அதை பார்த்தோன்னே அள்ளு விட்டுருச்சு எனக்கு. சுற்றி நீங்கள் பார்க்குற காடு பூரா கொழிஞ்சி காடு தான். ஒரு அதிர்ஷ்டமாக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லேசாக ஒரு பொட்டல் மாதிரி இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய கொழிஞ்சி தான் இருந்துச்சு. இருந்தாலும் பூராத்தையும் பிடுங்கிட்டோம். படுக்கிறதுக்கு மட்டும் கூட்டங்கனை வச்சுக்கிட்டு அந்த கூடு வைக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக கொழிஞ்சியை சுற்றி பிடுங்கியாச்சு. ஆடு வந்து நல்லா மெத்தையில் கிடந்த மாதிரி கிடக்கு கொழிஞ்சியில். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காடும் சுற்றி கொழிஞ்சி காடு தான். இது ஃபுல்லாக கிடக்குறோம். இப்போ அடுத்து சாப்பிட்டுட்டு இப்போ சாப்பாட்டில் தான் இப்போ ட்விஸ்ட் இருக்குது. வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாப்பிட உக்காந்தாச்சு. ஏய் என்ன இப்படி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கீல?
அதான் கணக்கு ஒன்று தானே.
என்ன இம்புட்டு இருந்தால் அது என்ன
ஆமாம், அது பெரிய இது. ஏன் சோறு பம்பிட்டுருக்க தோண்ட தோண்ட வந்துக்கிருக்கு.
தோண்ட தோண்ட வருதா? போதும்.
போதும் போதும். அந்த தண்ணியை ஊற்ற பார்த்தேன், நல்ல வேலையாக போச்சு.
தண்ணி ஊற்ற அது சரி வா. இது ப மதியானம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி சாப்பிட்டு பழ பழகிருச்சோ. அது என்ன தெரியுமா, நூற்றம்பது கிலோமீட்ரு. இதுதான் ட்விஸ்ட்டு. நூற்றம்பது கிலோமீட்ரு தாண்டி வந்திருக்கு அந்த குழம்பு.
இந்தா இந்தா எடுத்துக்கிட்டு ஊற்றித்தா.
அது ஊருக்கு போயிட்டு வரையில் அம்மா ஆசையாக எங்கள் அப்பா கொடுத்துட்டது.
இதை வச்சு என்னென்னு சா சாப்பிட்றது? இதானே குழம்பு.
அவ்வளோதான்.
இப்போ மீன் குழம்பு யாராவது கொடுத்தோம்டா.
மீன் குழம்பு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் கிரேவி மாதிரி. இது போதும்பா குழம்பு, பெரட்டிட்டு சாப்பிட்லாம். இறால் குழம்பு கிரேவி, இறால் கிரேவி.
இது வந்து உங்களுக்காண்டி கொடுத்து விட்டது அம்மா. அதாவது கிருஷ்ணன் ஜெயந்திக்கு ஊருக்கு போயிருப்பேன். ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன். இந்த வீடியோ என்றைக்கு வரப்போகுதுன்னு தெரில. இன்றைக்கி தான் வந்தேன். அதோட குழம்பு கொடுத்து விட்டா. அதான் இப்போ கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்ரு தாண்டி. ஏன்பா ராம்நாட்டில் வதக்கின இறாலு புதுக்கோட்டையில் திங்கிறிய.
ம் ஆமாம் ஆமாம்.
மாவட்டம் விட்டு மாவட்டம். நல்லா இருக்கா? ஆ
ம்
எப்படி சட்டிச்சோறு இறங்கிருமா? எப்படி இறங்கிருமா? இறங்காதா? நான் சாப்பிட்றேன். சுற்றி கொழிஞ்சி காடு, சுற்றி கண்ணு கெட்டுன தூர காடு ஃபுல்லாக கொழிஞ்சி காடு. ஏப்பா இந்த கொழிஞ்சி காட்டில் எப்படி அசால்ட்டாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா?
ம்
வண்டு எதுவும் வராதா? வண்டு இந்த கொழிஞ்சில் உள்ள வண்டு, குசு வண்டு
வரண்டுலாம் இப்போ வராது, நேரம் இருக்குது,
நேரம் இருக்கா? ஆனால் வரேன்.
வரும்.
இப்போ அந்த பூச்சி வட்டா பாம்பு எதுங்க
அதெல்லாம் வராது.
நம்மகிட்ட வராது. இந்த அங்கே பார்த்தேன்ப்பா அன்னைக்கு, இந்த அப்படியே ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கே.
வரும், ஆனால் வராது.
ஆ அது என்னது?
<laughs> நம்மகிட்ட வராது.
வராமல் இருக்கிறது நல்லது, வராமல் இருக்கிறது அதுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கூட்டை எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மகிட்ட கூடை எடுத்து அப்படியே வச்சுட்டு படுக்க வேண்டியதுதான். ஆ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடம் தூங்குறது தூக்கம் வருமா என்னப்பா? நல்லா பேசாமல் நம்ம பேசாமல் தூங்கிடலாம்.
அதெல்லாம் தூக்கம்லாம் கண் மாதிரி வரும்.
ம்
ஆட்டுக்கிட்டே படுக்கணும்.
ம் கொஞ்சம் எட்டி படுத்தா கொஞ்சம் பயமாக இருக்கும்.
ம், தூக்கம் வராது.
ம் ஆடு அந்த ஆ கிடக்கு ஆடு, இந்த கலர் கலர் லைட் எரியுதா கண்ணில், அதான் ஆடு. ஏ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நமக்கு இப்போ கூட தூக்கி வைக்க போகிறாங்க. இப்போ
புடி புடி
இந்த வரேன் வரேன்.
புடி
பார்த்து பார்த்து சுற்றுது. சுற்றி கொழிஞ்சியா இருக்குப்பா. எப்படிப்பா?
இப்படி தள்ளுதுங்கிட்ட கிட்ட என்ன சாலு சாலாக கடந்துக்கிச்சு. தள்ளு. இப்படி கம்ப பிடி, கம்ப பிடி.
என்ன ஒரு பக்கெட்டு அப்படியே வளைச்சிட்டே போகுது. இருக்குமா?
அப்படித்தான் வர்ற அந்த சால் கிடக்கல ஏன்டா இருக்காம எங்கே போகுது?
நைட்டு தூங்கையில் இது மேலே விழுந்துட போகுது.
மேலே விழுகுது. செருப்பு இடம், செருப்பா.
ம் என்ன ஒரு செவைக்கு இருக்காதோ? முட்டு கொடுத்த இடமே சரியில்லையே.
ம்
முட்டு கொடுத்த இடம்.
இடமெல்லாம் நல்லா தான் இருக்கு. கூடு வந்து ஒரு பக்கம் பிடிக்காம இருக்கு.
சரி, கொசு வலையை போடுமா?
ஆமாம்.
இந்த கொசு வலையே மாற்ற முடியலையே.
சரி
இப்படி ஓட்டை இருந்துச்சுன்னா இது கொசு வலையா இல்லை கொசு வலைக்கு சக்காலத்தையும் வந்துடல. இது எங் எப்படிவா போடுறது?
ஆஹா ஆஹா,
இப்படி இருந்துச்சுன்னா
போ போ, அப்படியே வந்துடும். அது கீழே வரும். அப்படியே வா. கீழே கீழே கீழே.
கரெக்டாக அது மேலே வந்துருச்சு அந்த ஓட்டை. ஓகே, எனக்கு மட்டும் ஒரு ஓட்டை தெரியுது. அப்போ அந்த ஓட்டை தெரியுது, இதை மறைக்கணும்ப்பா எப்படியாது. இல்லைன்னா கொசு பூரா உள்ளே வந்துடும்.
அது மேலே தூக்கி வைக்கணும்.
மேலே தூக்குன்னா கீழே ஓட்டை இருக்கும்.
தண்ணி அதான் நான் வழி.
அப்படியே இது பண்ணிட்டு இப்படி ஆட்டை பார்த்துக்கிற வேண்டியது. நல்லா கொழிஞ்சு உள்ள அடக்கு. சரி, காலையில் பார்ப்போம். சுற்றி கொழிஞ்சி காடு. இதை பார்க்கையில் எங்கள் ஊரில் என்னோட படித்த பையெல்லாம் சேர்ந்து ஒரு தடவை கட்டோட்டு பாயை விரித்து கொழிஞ்சி காடுக்குள்ளே படுத்து கிடந்தோம். அதாவது சும்மா நைட் நேரத்தில் அப்படி சும்மா படுக்கிறது, அப்படியே தூங்கிடுவோம். அந்த ஞாபகம் தான் வருது. காலையில் பார்த்தோம்னா அந்த கொழிஞ்சியில் உள்ள வண்டு பூரா மேலே வந்து குசுவி இருக்கும். குசுவினா கொப்பளம் கொப்பளமாக இருக்கும்.
அந்த மாதிரி தூங்கியிருக்கோம். இப்போ இப்போ பார்க்கையில் அந்த ஞாபகம் வந்துருச்சு. நான் சுற்றி கொழிஞ்சி காடு, ஏதாவது வண்டு ஏதாவது வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபுல்லாக கொசு வலையெல்லாம் போட்டிருக்கேன். போட்டு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியாக தான் வருது வண்டு உள்ளே. ஒரு கொழிஞ்சியை பிடுங்காம விட்டாச்சு உள்ளே. நீங்கள் நினைக்கலாம் ஏன் இப்படி கொழிஞ்சி காட்டுக்குள்ளே அள்ளிக்காந்து ஆட்டை போட்டிருக்கியே அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, முன்னாடி மழை பெஞ்சு தண்ணி கடை ஆனதை வீடியோ போட்டிருப்போம். அந்த தண்ணி கடை ஆகி எல்லாம் உழுதுட்டாங்க வயல் பூரா. இனி அதில் வந்து ஆடு வந்து அடைய விட முடியாது. அதனால தான் இப்போ அங்கிட்டு அந்த மணல் காடு முன்னாடி அள்ளிக்காந்து போட்டிருக்கோம் ஆட்டை. மணல் காடு வந்து சும்மா தரிசு மாதிரிலாம் இருக்காது, சும்மா கொழிஞ்சி காடு, செத்தையும் செதறமாக இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு வய வந்து உழுது சுத்தம் பண்ணி விட்ருப்பாங்க. மற்றபடி எல்லாமே இந்த மாதிரி கொழிஞ்சி ஏதாவது இதாக தான் இருக்கும். வேறு என்ன பண்ணுறது? இந்த மா இந்த இடத்துல வந்து மழை பெஞ்சாலும் ஒன்றும் பண்ணாது. ரொம்ப மழை பெஞ்சால் தான் தண்ணி நிற்கும். இது வந்து மணல் காடு, அதனால தான் இங்கே அள்ளிக்காந்து ஆட்டை அள்ளிக்காந்து போட்டிருக்கோம். சரி பார்ப்போங்க, காலையில் இருக்கிற இடத்த காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக மணி பன்னெண்டு மணி சொல்லி தான் சொல்லிவிட்டு தூங்குறேன். அதுக்குள்ளே ஒரு வண்டு வந்துருச்சு. ஒரு வண்டா, அடுத்து இன்னொரு வண்டு, பெரிய வண்டா ஒன்று இருந்துச்சு. இந்த போது அந்த வண்டு, இந்த வண்டு இப்போ போர்வையில் இருந்துச்சு. உதறி விட்டோன்னா அப்படியே போகுது. இப்போ அதை அடித்து விரட்டணும் வெளியில். அதை விரட்டுறது கூடாது, அது இடத்துல நம்ம வந்திருக்கோம். இதுதான் குசு வண்டு. இது அப்படியே லைட்டாக மேலே உட்காந்து பொரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உடம்புலாம் அப்படியே கொப்பளம் கொப்பளம் ஆயிரும். அந்த போர்வையில் மேலே போத்திருந்த போர்வையில் இருந்துச்சு. உதறணுன்னு இப்போ ஓடுது. நல்லா உதறிடணும்.
போயிடுச்சு அங்கே உள்ள. நீ அதை கிளையானா இல்லைன்னா மறுபடியும் வரும். இந்த மாதிரி கீழே கொழிஞ்சி இருந்துச்சுன்னா எப்படி வராமல் இருக்கும் வண்டு? ஆடு கிடக்குங்க. இன்னைக்கு இந்த வண்டோட வண்டோட மாரடிக்கணும். சீ, ஒரு ஒரு நாள் நைட்டும் பொழுது வர்றது பெரிய ஆண்டவன் செயலாக இருக்குது. ஐயா பொழுது விடிஞ்சிருச்சுங்க. இதுக்குள்ளே தான் ஆடு நைட்டு ஃபுல்லாக கிடந்திருக்கு. இங்கே தான் கிடந்தோம் நாங்களும். இப்போ ஆட்டை வந்து அந்த நல்லா சுத்தமாக இருக்கிற பக்கத்து அள்ளிட்டு போயாச்சு. அந்த பக்கத்து அள்ளிட்டு போயிட்டோம். ஆடு கிடந்த இடம் அங்கே அடைஞ்சு அப்படியே வே விடிய காலம் வெள்ளனமே அள்ளியாச்சு எங்கிட்ட ஆட்டை. சரி, அவ்வளோதான். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம்.